வேலூர் லாங் பஜார் ஒரு மெயின் பஜாரில் தான் இருக்குது. நம்ம எல்லாமே கிடைக்கும். ரேஷன் முதல் கொண்டு மற்றபடி வீட்டு பொருள் வந்து எல்லாமே எல்லாமே காய்கறி எல்லாமே கிடைக்கும். பழம் எல்லாம் போயிட்டு வரலாம் வாங்க. இப்படியே ரைட் சைடில் உள்ளே போகணுன்னா மார்க்கெட்டெல்லாம் இருக்க உள்ள. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் லாங் பஜார் ஒரு மெயின் பஜாரில் தான் இருக்குது நம்ம. ஸோ அந்த கூட்டத்தை பாருங்கள். இங்கே வந்தோம்னா அந்த இடத்துக்கு வந்தோம்னா எல்லாமே கிடைக்கும். ரேஷன் முதல் கொண்டு மற்றபடி வீட்டு பொருள் வந்து எல்லாமே எல்லாமே காய்கறி எல்லாமே கிடைக்கும். ஸோ காட்டுறேன் பாருங்கள், அந்த கூட்டத்தை காட்டுறேன் பாருங்கள். ஒரு மெயின் ரோடு இது, மெயின் பஜார் ரோடு இது. இது பேர் வந்து லாங் பஜார்னு சொல்லுவாங்க. பாருங்கள், பார்த்தீங்களா கூட்டம் எப்படி பார்த்தீங்களா? சும்மா இன்றைக்கி சனிக்கிழமை வீக்கெண்டு. ஸோ வீக்கெண்ட்லேயே அது மாதிரி இருக்குது. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க, இங்கே வந்து நம்ம ஒரு கடைக்கு போனோம். ஸோ அந்த கடைக்கு போயிட்டு தான் நம்ம அப்படியே கிளம்புவாங்க. பார்க்கலாம் வாங்க. எல்லாமே கிடைக்கும், பழம் எல்லாமே, எல்லா கூட்டம் சரியான கூட்டமாக இருக்கும். ஆனால் ஒரு விசேஷ நாள்னா க பயங்கரமான கூட்டமாக இருக்குங்க. ஸோ நம்மளும் அங்கே போகக்கூடிய இடம் வந்தாச்சு, பார்க்கலாம் வாங்க. சரிங்களா? வாங்க அப்படியே கூட்டத்தில் போயிட்டு வரலாம் வாங்க. இப்படியே ரைட் சைடில் உள்ளே போகணுன்னா மார்க்கெட்டெல்லாம் இருக்க உள்ள ஒரு கூட்ட நெரிசலான இடம் இது. ஸோ வெளியில் ஒரு லாங் பஜார் இது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, நம்ம ஒரு சிறிய பதிவாக போட்டிருக்காது. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வேலையை பார்த்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போக போவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விதவிதமான கலர் கலர் பேக்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ வந்து வளையல் கடைங்கெல்லாம் இங்கே இருக்குது. ஆமாம், அதான் பார்க்குறோம். ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம ஒரு சிறிய பதிவு போட்டிருக்கோம், வாங்க பார்ப்போம். எப்படி பார்த்தீங்கன்னா லாங் பஜார் பேர் எதுக்கு? ஸோ லாங் பஜார் தான். எப்படி பாருங்கள், கூட்டம் சரியான கூட்டமாக இருக்குது பாருங்கள். சாயங்காலம் டைமு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே போய்ட்டு இங்கே ஒரு கடையில் போய்ட்டு ஏதோ வாங்கணும், வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம் வாங்க. ஜோதி ஆனந்த பவன் சொல்லிட்டு ஸ்வீட் கடைங்க அது. ஸோ ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸான கடை அது. ஸோ இப்போ ஃபேமஸ் தான். ஸோ இப்போ இங்கே நல்லாயிருக்கும், வாங்க போயிட்டு போவோம், வாங்கிட்டு போகலாம். ஒன்றையும் வாங்க போகிறதுல சும்மா அப்படி காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். இது ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸான கடைங்க இது. ஸோ ஸ்வீட்லாம் விற்குங்க. நான் சும்மா வீடியோ எடுக்கிறதுக்காக தான் அதை எடுத்திருக்கேன். ஓகே நண்பர்களே, நம்ம இங்கே வந்த இடமும் வேலையாக முடிஞ்சது. சரி வாங்க, அப்படியே பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போயிட்டு நம்ம பஸ்ஸை பிடிச்சி போவாங்க. சரிங்களா? நல்ல வெயிலாக இருக்குது. ஸோ வெயில் தாக்கம் பயங்கரமான தாக்கமாக இருக்குது. போயிட்டு ஏதாவது ஒரு ஜூஸ் சாப்பிட்டு நம்ம அப்படியே கிளம்புவாங்க.
வெயில் பார்த்தீங்களா எப்படி பட்டை கலப்புது. ஆ செம சரியாக இருக்குதுங்க வெயில். ஆமாம், வாங்க அப்படியே போவோம் வாங்க. கிட்டத்தட்ட நம்ம பஸ் ஸ்டாண்ட் பக்கம் வந்தாச்சு. வாங்க போயிட்டு பார்ப்போம். பஸ்ஸை பிடிச்சி ஏதாவது ஃபஸ்ட்டு ஒரு ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்ணும். பயங்கரமாக தண்ணி தாகம். சாப்பிட்டுட்டு பஸ்ஸை பிடிச்சி போகலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு இது, சரிங்களா? பழைய பஸ் ஸ்டாண்டு இது. அதை தான் பார்த்துருக்கோம். இப்போ புது பஸ் ஸ்டாண்ட் பண்ணி புது பஸ் ஸ்டாண்டு நம்ம போயிருந்தோம் இல்லையா அப்பயே, அதான் புது பஸ் ஸ்டாண்டு. ஸோ வெயில் பட்டை கலப்புதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சைடில் ஆர்னி ஒடுக்கத்தூர் அந்த சைடு போகிற இடம் அது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா
மூலிகை பல்பொடி மட்டும் முப்பது ரூபாங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க வாங்கிக்கலாங்க.
இந்த சைடு வந்து லோக்கல் பஸ்ஸுங்க அங்கே. ஆமாம், ஒரு காலத்தில் தான் மெயின் பஸ் ஸ்டாண்டாக இருந்தது. ஸோ புது பஸ் ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம் அதெல்லாம் பிரிச்சுட்டாங்க இதை. வாங்க போயிட்டு நம்ம ஏதாவது ஒரு முதல்ல பார்த்தீங்களா சூரிய பகவான் எப்படி போ வெளிச்சத்தை கொடுக்குறாரு. சரியான வெளிச்சம், சரியான வெயில். ஆமாம், வாங்க பார்ப்போம். இப்போது போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் கடையிலே வந்து இது ஒரு ஃபேமஸான ஒரு ஜூஸ் கடை, சிம்லா ஜூஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதையும் காட்டுறேன் பாருங்கள். சிம்லா ஜூஸில் போயிட்டு நம்ம பிடிச்சது என்னவோ அதை குடிச்சிட்டு நம்ம கிளம்பலாம் வாங்க. பார்த்தீங்களா, நம்ம இதில் தான் போய் சாப்பிட போகிறோம். இப்போது ஒரு ஜூஸை சாப்பிட்டு நம்ம அப்படியே போவாங்க. வாங்க என்ன இருக்குது பார்ப்போம். ஒரு ரோஸ் மில்க் ஜூஸ் வாங்கியிருக்கோம். நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணிருக்காங்க. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். ரோஸ் மில்க் வந்தாச்சு. ரோஸ் மில்க் சாப்பிடலாம் வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நம்மளுக்கு வாங்க ரோஸ் மில்க் சாப்பிட்லாம். சூப்பருங்க. ஓகே, நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சு முடிஞ்சாச்சு. இப்போ கிளம்ப வாங்க. சரியா, பார்க்கலாம் வாங்க. ஓகே நம்மளுக்கு இப்போ வந்து ஜூஸ் சாப்பிட்டாச்சு. ஜூஸ் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. சரி வாங்க போயிட்டு நம்ம பஸ்ஸை பிடிப்போம். பஸ்ஸை பிடிச்சி நம்ம போய் சேருவாங்க. ஓகே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் nine four six eight Bangalore. Okay, bye, see you.